வணக்கம். வேண்டாத தயிர் சாதத்தை கூட வேப்பிலை கட்டி ஊட்டுன்னு சொல்லுவாள். அந்த வேப்பிலை கட்டி எப்படி பண்ணுறங்கிறத பார்க்கலாம். நார்த்தலை பொடி தான் வேப்பிலை கட்டின்னு சொல்லுவாள். சில பேர் வந்து நார்த்த இலையில பண்ணுவாள், எலுமிச்சம்பழ இலையில பண்ணுவாள். நான் நார்த்தலையில் பண்ணுறேன். தளிரான நார்த்தலையை ப நரம்பெல்லாம் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு துணியில் போட்டு காய வச்சுட்டு நல்லா தொடச்சி வச்சுக்கணும். அப்புறம் ஒரு எட்டு பத்து மிளகாயை வந்து வரமிளகாயும் கொஞ்சம் கல் உப்பையும் போட்டு நல்லா மிக்சியில் திரிச்சுட்டு கொஞ்சமாக அந்த இலையை போட்டு மிக்சியில் நல்லா அரைச்சதுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கணும். அப்புறம் ஒரு நார்த்தங்காயை வந்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதில் உள்ள சாறை புழிஞ்சு திருப்பி ஒரு தடவை மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணிக்கணும். நார்த்தலையே கம கமன் வாசனையாக இருக்கும். இதுக்கு மெயின் வந்து இந்த வரமிளகாயும் பெருங்காயம் சேர்க்கறது தான் இந்த நார்த்தலை பொடியோட ஹைலைட்டு. அப்புறம் இந்த இதில் தயிர் சாதத்தை வச்சுன்னு சாப்பிட்டேன்னா தயிர் சாதம் சாப்பிடாதவா கூட தயிர் சாதம் சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நார்த்தம்பழத்தை புழியறதுக்கு பதிலாக சில பேர் வந்து புளி இலையை சேர்த்து அரைப்பா. நல்லா வின்னுன்னு அரைக்கணும், தண்ணியும் விடாமல் அரைக்கிறதுனால கெட்டு போகாமல் இருக்கும். அந்த சாறு புழிஞ்சிட்டு நல்லா உருட்டி அழுத்தி பிசைஞ்சு வச்சேன்னா ஒரு மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கோ. Thank you for வாட்சிங் my channel.